நண்பர்களுக்கு அன்பு வணக்கம் நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன் எல்லாம் வல்ல சகலகளாவன் சனீஸ்வரனை போற்றி வாழ்த்தி வணங்குவோம் நமச்சுவாய வாழ்க நாதன் தாள் வாழ்க இமைப்பொழுதும் நீங்காதான் தாள் வாழ்க கோகடி ஆண்ட குருமணிதான் தால் வாழ்க ஓம் தத் புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோரு ஓம் திரயம் பகாய வித்மகே முருகஞ்சாய தீமகி தன்னோ பிரமசிவ பிரசாதயா இனன்பு ఋஷிபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இளம் பிள்ளைகளுக்கும் வணக்கம் இந்த வீடியோல உங்கள் ராசிக்கான நட்சத்திர பலன்கள் இப்ப சனி பயிற்சி நடக்க இருக்கிறது இருபதாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்ப அதற்கான நட்சத்திர பலன்களை பார்க்க போகிறோம் பாவப்பட்ட வாழ்க்கை பரிபோன வாழ்க்கை துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கை துரோகங்களை கண்டு கொண்டே இருக்கும் வாழ்க்கை ஏமாற்றம் இழப்பு சகியுப்பு தன்மை தோல்வி இதெல்லாம் நிறைந்த வாழ்க்கைதான் உங்கள் வாழ்க்கை இனன்பு நண்பர்களே நமக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா நம்ம அது மேல பயங்கரமா கோவப்படுறோம் அந்த துன்பத்தின் மேலேயோ அந்த துன்பம் யார் விளைவித்தாங்களோ அவர்கள் மேலேயோ நம்ம பயங்கரமா கோவப்படுறோம் பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு துடிக்கிறோம் ஆனால் அது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம் அது இப்ப தெரியாது உங்கள் வாழ்க்கையில படுகிற அனுபவத்தின் மூலியமாக நீங்கள் அதை புரிந்து கொள்வீர்கள் நமக்கு ஒரு துன்பம் வருது அது காரணம் நாம மட்டும் இல்ல நம்முடைய முன்னோர்களோ அல்லது முன் பிறவியிலோ முன் ஜென்மங்களிலோ செய்த வினை வினைப்பயன்தான் அதற்கான காரணம் அதனால நமக்கு ஒருத்தர் துன்பம் கொடுக்கிறார் அப்படின்னா அவர்கிட்ட கோபம் கொள்ளாமல் பழிக்கு பழி வாங்காமல் அதனால சோர்ந்து போகாம செயலிழந்து போகாம தன்னம்பிக்கையோட இருக்கிறது மிக மிக முக்கியம் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அசோகவனத்துல சீதை இருக்கும்போது சீதையை பல அரக்கியர்கள் துன்புறுத்தினார்கள் பல கெடுதல்கள் செஞ்சாங்க அவமானப்படுத்தினாங்க அசிங்கப்படுத்தினாங்க அதுக்காக சீதைய கோபப்படவே இல்லை அந்த அரக்கியர்கள் மேல ரொம்ப பொறுமையா சகிச்சுக்கிட்டாங்க ஏன்னா வாழ்க்கையை புரிந்தவர் சீதை தனக்கு நேரிடும் துன்பங்கள் அவமானங்கள் அசிங்கங்கள் துரோகங்கள் எல்லாமே தன் வினைப்பயன் காரணமாகவே ஏற்படுகிறது அப்படிங்கறத உறுதியா நம்பினவங்க அதனாலதான் அவங்க கற்புக்கு ஏதும் களங்கம் வராமல் இலங்கையிலிருந்து ராமனை சென்று சேர்ந்தார் அதுக்கு முக்கிய காரணம் பெருந்தன்மை ராவணனுடைய கற்புதான் ஆனால் உலகம் பேசப்படுவது சீதையின் கற்பை இதனாலதான் நமக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் நம்ம பொறுத்து சகித்து கொள்ள வேண்டும் அதுக்கப்புறம் நமக்கான காலம் வரும் அந்த காலம் வரும் வரை நாம் காத்திருப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மை நமக்கு இருக்கணும் கண்டிப்பா யார் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி வாழ்க்கையில ஒரு மனுஷன் எவ்வளவு பெரிய துன்பப்பட்டாலும் சரி சந்தோஷத்தையே அனுபவிக்காம துன்பங்களை மட்டுமே சந்திக்கிறான் நோயை மட்டுமே பாக்குறான் துரோகங்களை மட்டுமே பாக்குறான் அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு போக போறான் அப்படின்னு அர்த்தம் நீங்க நிறைய பேரை பாப்பீங்க ஜெயிச்சவங்க எல்லாருமே இதை கடந்து சென்றவர்கள் துரோகம் தோல்வி இழப்பு சகிப்புத்தன்மை துன்பங்கள் அகராத உழைப்பு இதையெல்லாம் கடந்து சென்றவர்கள் தான் இன்னைக்கு கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள் அதனால வாழ்க்கையில உயர்ந்தவங்க வாய்ப்புக்காக காத்திருப்பார்கள் எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் அதை என் அன்பு நண்பர்கள் செய்யுங்கள் எப்போதுமே அப்ப உங்கள் வாழ்க்கைக்கான வாய்ப்பு வரும் அதனால நீங்கள் காத்திருந்ததால் தற்போது வாய்ப்பு வந்திருக்கிறது இணன்பு நண்பர்களுக்கு சனி பகவான் அருமையான வாய்ப்பை கொடுக்க போகிறார் நண்பர்களே உங்களுக்கான வாய்ப்பு வந்திருக்கிறது சனி பகவான் அந்த வாய்ப்பை கொடுக்கிறார் உங்கள் ராசிக்கு வீட்டில் லாபஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கிறார் அதே நேரத்துல சனி பகவானின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுகிறது என்ன நடக்க போகுது அப்படின்னா தொழில் வியாபாரத்தில் லாபங்களை அள்ளி கொடுக்க போகிறார் இது வரைக்கும் பல நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க வாடிக்கையாளர்கள் உங்க தொழிலை தேடி மாட்டாங்க அதிகமா ஆனால் ஏதோ ஒரு புதுமை இப்ப போகுது ஒரு அதிசயம் உங்கள் தொழில் நிறுவனத்திலோ அல்லது உங்கள் வீட்டிலோ உங்கள் எண்ணத்திலோ ஒரு அதிசயம் நிகழப்போகிறது ஒரு புதுமை நிகழப்போகிறது அதனால உங்கள் வாழ்க்கை திறமை மாறப்போகிறது சூரியன் போல நீங்கள் நிமிர்ந்து நிற்க போகிறீர்கள் ஒரு சூரியன் இல்ல ஆயிரம் சூரியன் ஆள வந்தான் ஆயிரம் சூரியன் போல வந்தான் வாழ்க்கையை முழுமையாக வாழ வந்தான் ஐம்பரும் கண்டங்களை ஆள வந்தான் அந்த மாதிரி இந்த உலகத்தை என் நண்பர்களான நீங்கள் அப்படி ஒரு அற்புதமான இடத்துல இந்த சனி பயிற்சி அப்படி ஒரு வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்க போகிறது பதிலடி சரியான பதிலடியை கொடுக்க போறீங்க அது மட்டும் இல்லைங்க இந்த டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு தேடி வருகிறது அப்ப யோகம் வருதுன்னா தயவு செஞ்சு அமைதியா இருந்துடாதீங்க சோர்ந்தது போதும் முழு நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்க ஏன்னா நமக்கு முன்னாடி பல பேர் முன்னேறிக்கிட்டே இருக்காங்க நேற்று வரை யாருமே தெரியாதவங்க இன்னைக்கு உலக புகழ்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் இது ஒரு ஒலிம்பிக் ஓட்டம் தாங்க சாதாரண ஓட்டம்ல பத்து பேரை விட்டு ஓட வைக்கிறது லட்சக்கணக்கான பேர் ஓடக்கூடிய ஒலிம்பிக் ஓட்டம் இது அப்ப இந்த வாழ்க்கையில நம்ம நமக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கிறவங்கள நம்ம பார்க்கணும் நமக்கு பின்னாடி போறவங்கள நம்ம பார்க்கவே கூடாது நமக்கு முன்னாடி யார் போயிட்டு இருக்காங்க அவர்கள் எது மாதிரி நம்மள மாதிரிதான் போறாங்களா இல்ல அவங்க பறக்குறாங்களா அந்த கை கால் கண் எல்லாமே ஒண்ணுதான் அப்ப முன்னாடி போயிட்டு இருக்கிறவங்கள பார்க்கும் போதே நம்மளால ஒரு தன்னம்பிக்கை நமக்கு வரணும் நமக்கான வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் நண்பர்களே அப்படியான வாய்ப்பு தான் சனி பகவான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் முதல்ல ஒண்ணு பண்ணுங்க சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிட்டு சிந்தியுங்கள் செயல்படுங்கள் பயணத்தை தொடங்குங்கள் சொல்லி அடிக்கணுங்க நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அப்படியே நடக்கும் இதுக்கு மேல என்னன்னா சரியான ஒரு சிந்தனை வேண்டும் ஒரு முறைக்கு பல முறை நாள் ஒன்பது நாட்கள் சிந்தியுங்கள் உங்களுக்கான திறமை என்ன உங்களுக்கான வலிமை என்ன உங்களுக்கான சூழ்நிலை பரம்பரையே சந்ததியினரே கோடி சொரலாக வேண்டும் அப்படி ஒரு முடிவை என் அன்பு நண்பர்களே நீங்கள் எடுக்க வேண்டும் ஏன்னா அப்படி ஒரு வாய்ப்பு வந்திருக்கு இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் வாழ்க்கையில மனுஷனுக்கு ஒரு பதினைந்து வருடம் சிறப்பா இருக்கும் மிக சிறப்பாக அமோகமாக இருக்கும் அதை பயன்படுத்தி கொண்டால் பெரிய ஆள் அவன் தான் ராஜா அப்ப அது மாதிரியான வாய்ப்பு உங்களுக்கு வரும்போது இந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொண்டு உயிரை கொடுத்து போராடுங்க அந்த இறைவனின் அருளை பெற்று போராடுங்க ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கறது ஒண்ணு இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு உழைச்சாலும் அதற்கான முழு பலனையும் நம்ம அடைய முடியும் அப்ப நம்பிக்கை வேண்டும் ரெண்டு பேர் மேல ஒன்று இறைவன் மீது நம்பிக்கை வேண்டும் இன்னொன்று உங்கள் மீது நம்பிக்கை வேண்டும் இந்த இரண்டு நம்பிக்கை இருந்தால் போதும் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஏழையாக இருந்தாலும் சரி அவன் ஒரு நாள் பணக்காரனாவது உறுதி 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 அப்ப இறைவனை வேண்டிக் கொண்டு உங்கள் பயணத்தை தொடங்குங்கள் இந்த பரிகாரங்கள் மந்திரங்கள் கோவில் இதெல்லாம் மிக மிக முக்கியம் நம்முடைய வாழ்க்கை பயணத்திற்கு நம்ம உழைக்கிற உழைப்ப முருசா நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஆன்மீகம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது போல அந்த மந்திரங்களும் முக்கியம் சனி மூல மந்திரத்தை பயன்படுத்துங்க கோவிலுக்கு போனாலும் சரி உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க பூஜை செஞ்சாலும் சரி இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க சனி மூல மந்திர ஜபம் ஓம் பிரம் ஷட் நமக மந்திரத்தை சொல்லுங்க நாற்பது நாள்ல பத்தொன்பதாயிரம் முறை சொல்ல முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் இது சத்தியம் அந்த உங்களுக்கு அத்தனையையும் வெற்றியாக கொடுப்பார் இத செஞ்ச பாருங்க அடுத்தது சனி ஸ்தோத்திரம் இதையும் முயற்சி பண்ணுங்க நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மாத்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனச்சரம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க நினைச்சத நடக்கும் நினைச்சதை விட அதிக அதிர்ஷ்டம் கிடைக்கும் இதைய சொல்லணும்னா சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் கண்டிப்பா சொல்லுங்க அது மாதிரி சனி காயத்ரி மந்திரம் சனி பகவானுக்கு மிக பிடிச்ச மந்திரம் இது தந்தோ மந்த பிரசோதையா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க நல்ல அழுத்த திருத்தமா தன்னம்பிக்கையோட சொல்லுங்க நீங்க உச்சரிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் இந்த பிரபஞ்சத்துக்கு போய் சேரணும் உங்களுக்கு முழு நம்பிக்கை இருந்தால்தான் அந்த வார்த்தை ஸ்ட்ராங்கா இருக்கும் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட சொல்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தின் எல்லை வரையட்டும் அந்த சத்தம் அந்த மந்திர சத்தம் எல்லை வரைக்கும் எட்டும் போது அத்தனை பலன்களையும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் இதை நம்பிக்கையோட செஞ்சா மட்டும்தான் நடக்கும் ஒரு துளி கூட சந்தேகப்படாதீங்க சரி முயற்சி பண்ணி பாருங்க சரியாக ஒரு மூன்று மாதங்கள் இந்த விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணி பாருங்க உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றம் நடக்குது எவ்வளவு பெரிய தன்னம்பிக்கை உங்களுக்கு வருது நீங்க எவ்வளவு சாதனை இந்த உலகத்துல செய்ய போறீங்க அப்படின்னு ஒரு மூணு மாசம் மட்டும் முயற்சி பண்ணி பாருங்க ஆனா நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்க அது மாதிரி சனி திசையின் போது வால்மீகி ராமாயணத்தில் பாலகண்டத்தின் முப்பதாவது அத்தியாயம் தினமும் படியுங்க அது படிக்கிறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே அற்புதமான தீர்வாக அது அமையும் முயற்சி பண்ணி பாருங்க முதல்ல சனி பகவானின் ஆசீர்வாதத்தோடு உங்களது முயற்சியை தொடங்குங்கள் நான் சொன்னது மாதிரி எப்பொழுதுமே உங்களை உயர்த்தி பிடிக்கிற சிந்தனை வேண்டும் அந்த முடிவு வேண்டும் அப்படி ஒரு முடிவு எடுங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அந்த முடிவுக்கு தீர்வு காண முடியும் ஆனால் நண்பர்களே தோழிகளே இளம் பிள்ளைகளே இந்த மந்திரங்கள் தெரிஞ்சா மட்டும் தான் நம்மளால ஆசிர்வாதம் வாங்க முடியும் சனியோட ஆசீர்வாதம் வாங்க முடியும் அப்படிங்கறது எல்லாம் இல்ல ஒரு விளக்கு கொளுத்தி பூஜை அறையில் உட்கார்ந்து சனீஸ்வரா என்னை காப்பாயாக என் துன்பங்களிலிருந்து என்னை மீட்பாயாக உங்கள் மனசுக்கு என்னெல்லாம் படுதோ அதை வேண்டீங்க கண்டிப்பா நடக்கும் இல்லைன்னா ஒரு வரி மந்திரம் ஒண்ணும் இருக்கு அது என்ன மந்திரம் அப்படிங்கிறீங்களா பல லட்சம் மக்களுடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு அற்புதமான மந்திரம் புத்தர் சொன்ன மந்திரம் ஒரு ஊருக்கு இந்த புத்தருடைய சீரர்கள் போறாங்க அங்க ஊர் மக்கள்கிட்ட சொல்றாங்க இந்த மாதிரி இன்னைக்கு மாலை நேரத்துல புத்தர் இங்கே வராரு உங்க முன்னாடி பேசப் போறாரு எல்லாரும் வந்து கேட்டுக்குங்க அதனால பயன்பெறுங்க அப்படின்னு சொல்றாரு அப்ப அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு முடிவு பண்றாங்க யார் அப்படின்னா அந்த ஊர்ல நீண்ட நாளா நோய்வாய்ப்பட்டிருந்தவர் கடினமாக உழைத்தும் அதன் பலனை அனுபவிக்காதவர் பரம்பரை பணக்காரர் பணக்காரர் திடீர் தாயை கவனிக்காதவர் தன்னுடைய அழகை மட்டுமே பெரிதென நினைத்த பெண் அவமானம் அசிங்கம் துரோகங்களை கண்ட பெண்கள் குடும்பத்திற்காக ஓடாய் ஓய்வின்றி உழைத்து தேயும் ஆண் பெண் இப்படி பலதரப்பட்ட மனிதர்கள் புத்தரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்னு சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க புத்தர்கிட்ட இதான் நம்ம கேட்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்ப புத்தர் வராரு புத்தர் பேச ஆரம்பிக்கிறார் உடனே எல்லாரும் கோர்ஸா நிறுத்துங்க இந்த மாதிரி பல பேர் வந்து பேசிட்டு போறாங்க எவ்வளவோ பேர் வந்து எவ்வளவோ பேசிட்டாங்க எங்க வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமுமே வரல நல்லது நடக்கல நீங்க வள வளன்னு பேசாம ஒரே வார்த்தையில ஒரு விஷயத்தை சொல்லுங்க நாங்க அதன் மூலியமா முன்னேறிக்கிறோம் அப்படி இருந்தா ஏதாவது சொல்லுங்க இல்லைன்னா கிளம்புங்க அப்படின்னு ஒரே முடிவா சொல்லிடுறாங்க இதை ஒரு அவமானமாக அவர் நினைக்கல புத்தர் உடனே சிரிக்கிறார் அடுத்த நொடியே ஒரு மந்திரத்தை சொல்கிறார் அப்ப அந்த மந்திரத்தை கேட்ட உடனே மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைகிறாங்க கொஞ்ச நேரத்தில் அந்த மந்திரத்தை உச்சரித்து விட்டு சந்தோஷப்படுறாங்க அந்த மந்திரத்தை பாக்குறதுக்கு முன்னாடி உங்க கூட ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறேன் உங்களுக்கு தேவைன்னா இதை எடுத்துக்கோங்க அதுக்கு முன்னாடி உங்க கூட ஒரு தகவலை நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்றேன் தேவைப்பட்டா எடுத்துக்கலாம் இது ஒரு விளம்பரம் தான் நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம் பக்கத்துல உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம் அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்க அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான் பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள் இருக்கு ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும் பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்க வில்லேஜ் பேபிஸ் இவங்க

இருந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம் அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு அதுவும் இவங்ககிட்ட இருக்கு கப்பு சாம்பிராணி நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போவதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி அதுவும் கிட்ட இருக்கு பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம் இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம் பர்சிலையும் வச்சுக்கலாம் நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம் அது மாதிரி வேலை செய்யற இடத்திலையும் நம்ம வச்சுக்கலாம் பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இதுக்கு இருக்கு பஞ்ச போதவங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே பிராப்ளம் இது நம்ம கடையில வாங்கும் போது கலப்படம் அதிகமா இருக்கும் கலப்படம் அதிகமா இருக்கிறதுனாலதான் கம்மியா கொடுக்குறாங்க இவங்க சுத்தமான செக்கில ஆட்டின நான்கு எண்ணெய்கள் அதாவது விளக்கெண்ணெய் வேப்பெண்ணெய் நல்லெண்ணெய் எண்ணெய் இப்படி நான்கு எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க அதோட சேர்த்து நெய் பஞ்சதீப எண்ணெய் ரெடி பண்றாங்க தீப எண்ணெய் அருமையா வத்தி ஒன்றரை எரியும் இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்க உண்மையா நம்ப தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க சரி இப்ப அந்த ஊர் மக்கள்கிட்ட புத்தர் என்ன மந்திரம் சொல்லியிருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மந்திரத்தை ஒரே வரியில சொல்லிட்டார் அத அப்ப சொல்லி பாக்குறாங்க சிரிக்கிறாங்க சொல்லிட்டு என்ன புத்தரை எப்படி ஒரே வரத்துல சொல்லிட்டீங்க ஒரு சில பேர் சிரிக்கிறாங்க ஒரு சில பேர் முயற்சி பண்றாங்க அப்ப நேரம் ஆக ஆக எல்லாருடைய வாயிலும் இந்த வார்த்தை ஒழிக்க ஆரம்பிக்குது இதுவும் கடந்து போகும் இதுவும் கடந்து போகும் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அப்ப ஒழிக்க ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க கண்டிப்பா எங்க வாழ்க்கையில இது மாற்றம் ஏற்படுத்தும் இப்போவே ஒரு தெளிவு வந்துருச்சு ஒரு துணிவு வந்துருச்சு இதுவும் கடந்து போகும் இந்த சூழ்நிலையும் இந்த பிரச்சனையும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு எல்லாரும் புகழ்ந்து பேசுறாங்க புத்தர் எத்தனையோ மனிதர்களை மாற்றிய இந்த உன்னத மந்திரத்தை உங்க வாழ்விலும் இனி ஒளியேற்றும் என்ப நண்பர்களே இந்த ஒரு வார்த்தையில சொல்லுங்க எதுவும் கடந்து போகும் இதை உறுதியோடு உண்மையோடு நம்புங்கள் கண்டிப்பா எல்லாமே மாறி போவோம் தோல்வியை சந்திப்பவர்கள் நோயில் இருப்பவர்கள் சிக்கலில் மாட்டிக்கொண்டவர்கள் கடன் பிரச்சனை தெரியாமல் இருப்பவர்கள் அனைவரும் தினம் இந்த இந்த இருங்கள் வெற்றி நிச்சயம் ஏன்னா இது புத்தருடைய வார்த்தை கண்டிப்பா உங்க வாழ்க்கையை இது மாற்றும் அதனால என் அன்பு நண்பர்களே தோழிகளே உங்களுக்கான வாய்ப்பை சனி பகவான் கொண்டு வந்திருக்கிறார் அவருடைய ஆசிர்வாதத்தோடு முயற்சியை செய்ய தொடங்குங்கள் அப்ப உங்களுக்கு சாதகமாக இருக்க போது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ராசியில மூன்று நட்சத்திரங்கள் வரும் கிருத்திகை ரோஹிணி மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கான பலங்களாக நம்ம பார்த்தோம்னா ராசியில ஒன்றாம் பாதமும் ரிஷபராசில ஏனைய பாதங்களும் கொண்ட நட்சத்திரம் தான் இந்த கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம் இது அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானின் அனுக்கிரகத்தை பரிபூர்ணமாக பெற்ற நட்சத்திரம் அதனால மேஷ ராசிக்கு பத்தாம் இடத்துல ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்துலயும் சனி பகவான் அமர்கிறார் சொல்ல இந்த ரெண்டு ராசியை சேர்ந்த கார்த்திகை நட்சத்திர நண்பர்களுக்கும் நல்ல பலன்களை அற்புதமான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க போகிறார் நீண்ட கால பிரச்சனைக்கு நல்ல முடிவு கிடைக்கும் கடுமையான உழைப்பை கொடுத்தாலும் அதற்கான பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஆனாலும் உழைப்புக்கேற்ற பலன் மிக அபரிதமாக இருக்கும் நீங்க எவ்வளவு கடுமையா உழைச்சாலும் பலன் அதிகமாக இருக்கும் விருத்தியாகும் நஷ்டம் இதுக்கு மேலே வராது லாபம் மட்டுமே உங்களுடைய தொழில் இருக்கும் எந்த வேலையை நீங்க எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும் எந்த வேலைக்கு வேணாலும் நீங்க முயற்சி பண்ணலாம் ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகும் ஆனா நம்பிக்கையோட அதை செய்யுங்க குடும்பத்துல இருந்த சில பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும் அது மாதிரி குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இரண்டரை ஆண்டுகளில் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது ஆனா எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்ணீங்களோ அதை பொறுத்து இருக்கு ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கான பலனாக சந்திர பகவானி நட்சத்திரம் ரோகிணி சனி பகவானுக்கு சந்திரன் நட்பா இருக்கிறாரு பொதுவாகவே ரோஹிணி நட்சத்திர நண்பர்கள் அழகுணர்ச்சி மிக்கவர்கள் எதையுமே ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுவாங்க ரசிச்சு ரசிச்சு வேலை செய்வாங்க உழைப்பாலதான் உங்களுடைய முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கறத நல்லா புரிஞ்சவங்க அதனால உழைக்கிறதுக்கு எந்த காலத்திலயும் தயங்க மாட்டீங்க அதனால முன்னேற்றம் பெருமை இதெல்லாம் உங்களது பத்தாம் இடத்து சனி பகவான் அள்ளி கொடுக்க போகிறார் குறிப்பா அடுத்த ஆண்டு சனி பகவான் சதய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலத்துல மிகுதியான வெற்றிகளை நீங்க பாப்பீங்க இருந்தாலும் சனி பகவான் வேலை மாற்றம் இடமாற்றம் ஊர் மாற்றம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதை சரியா பயன்படுத்திங்க வேலை மாற்றம் இருந்தாலும் அது உங்களுக்கு லாபமா இருக்கும் நல்ல பலனை கொடுக்கும் அது போல வியாபாரத்திலும் சின்ன சின்ன மாற்றங்களை செய்ய வேண்டி வரும் ஏன்னா மாற்றம் ஒன்றுதான் எப்பொழுதுமே எதிலுமே மாறாது நம்ம மாற்றத்தை செய்யும் போதுதான் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நம்ம பார்க்க முடியும் எதிர்காலத்தில் மிகுந்த ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்பை இந்த சனி பயிற்சி கொடுக்கிறது இந்த சனி பகவான் கொடுக்கிறார் மற்றபடி வாழ்க்கையில எல்லாமே நன்மையா நடக்க போது இறைவனின் நம்பிக்கையோட இறைவனின் அருளோட முயற்சியை எப்போதுமே விடாதீங்க அடுத்தது மிருகசிரிஷ நட்சத்திர நண்பர்கள் ரிஷபத்தில் பாதி முதினத்தில் பாதி வருகிறது செவ்வாய் நட்சத்திரம் இது அதனால இந்த நட்சத்திர நண்பர்கள் செவ்வாய் சுக்கிரன் அம்சம் பொருந்தியவர்கள் உங்களுக்கு இந்த பெயர்ச்சினால சனி பகவானின் சஞ்சாரம் தாரா பலத்தின் அடிப்படையில நல்ல பலன்களையே கொடுக்க போகிறது கடின உடைப்பை போட வேண்டிய காலகட்டம் இது ரிஷவராசி மிருகசீரிட நட்சத்திர நண்பர்களுக்கு வேலையில மாற்றங்கள் ஏற்படும் ஆனா அது நல்லதே நடக்கும் எந்த அளவுக்கு வேலை உங்களுக்கு மாற்றம் கிடைக்குதோ இருக்கிற வேலையை விட நல்ல வேலையா வரப்போகிறது ஆனால் இருக்கிற வேலையை முடிந்த வரை விடாமல் உங்களது முழு முயற்சியையும் உழைப்பையும் போடும்போது அது இன்னும் அதிக வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது அதனால வேலை தொடர்ந்து இருந்தாலும் சந்தோஷப்படுங்க அந்த வேலையை உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும் வேலை போனாலும் கவலைப்படாதீங்க அடுத்த வேலை இதை விட உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும் அது மாதிரி புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நல்ல எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது குறிப்பா மிருகசீரிடம் நட்சத்திர நண்பர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அற்புதமா இருக்கு அது இந்த ஆண்டு உங்க வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஆண்டாக இருக்கும் இது மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு மட்டுமில்லைங்க எல்லா நட்சத்திர நண்பர்களுக்கும் தான் அதாவது ரிஷபராசி நண்பர்கள் பொதுவா மிக சிறப்பாக இந்த ஆண்டு இருக்க போகிறது ஆனா எந்த அளவுக்கு நீங்க திட்டம் வகுத்து உங்களது எதிர்காலத்தை நீங்க முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய பலன் இருக்கும் சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் அது மட்டும் இல்லைங்க இந்த பரிகாரத்தை முயற்சி பண்ணி பாருங்க நம்ம வாழ்க்கையில இந்த பரிகாரங்கிறதும் மிக மிக முக்கியம் பணத்தடை கஷ்டங்கள் நிம்மதி இல்லாத வாழ்க்கை இதெல்லாம் இருக்க கூடாது அப்படின்னா இந்த பரிகாரத்தை கண்டிப்பா சேர்த்து முயற்சி பண்ணுங்க பணம் அதிகமாக கிடைக்கணும் பணம் நம்ம கையிலேயே தங்கி இருக்கணும் கடன் வரக்கூடாது கடன்கள் சீக்கிரம் அடைச்சு முடிக்கணும் கஷ்டங்கள் வரக்கூடாது குடும்பத்துல சந்தோஷம் நினைச்சிருக்கணும் பணம் கோடி கோடியாக கொட்ட வேண்டும் நிம்மதியும் இருக்கணும் அப்படின்னா தினமும் வீட்டை துடைக்கும் போது ஒரு கைப்பிடி கழுவுப்பு கொஞ்சம் எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை உண்டாக்கும் அப்ப நம்ம குடும்பத்துல தடைகள் எல்லாம் இந்த விஷயங்கள் நீக்கும் அது மாதிரி லட்சுமின்னா செல்வத்தை குறிப்பவள் செல்வங்கிறது வெறும் பணத்தை மட்டும் சொல்ற விஷயம் இல்ல பதினாறு செல்வங்களையும் சேர்த்து சொல்வதுதான் பதினாறு பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க அது மாதிரி செல்வத்தை பெற நமக்கு முக்கியமா தேவைப்படுது தனலட்சுமி தானியலட்சுமி சௌபாக்கியலட்சுமி வீரலட்சுமி விஜயலட்சுமி சந்தானலட்சுமி ஐஸ்வர்யலட்சுமி மகாலட்சுமி இந்த எட்டு லட்சுமிகளும் சென்றதுதான் அஷ்டலட்சுமி இந்த அஷ்டலட்சுமிகளை ஈர்க்கிற சக்தி கொண்ட இந்த எளிய பரிகாரத்தை நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க அவர்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்ன பண்ணோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நீராடி தூய்மையான ஆடை உடுத்திக்கிங்க முதல்ல தினமும் காலையில இருந்து நம்ம வீட்டுல வாசல்ல பசுமாட்டு சாணம் முடியல சிட்டில இருக்கோம் அப்படின்னா மஞ்சளை கொஞ்சம் தண்ணியில சேர்த்து கலந்து வாசல்ல தெளிச்சுக்கிங்க அதுக்கப்புறம் தவறாமல் அரிசி மாவால் கோலம் போடுங்க மாக்கோலம் போடணும் அது போல வீட்டின் அருகில ஏதாவது கோயில் இருந்தா அல்லது சின்ன கோயிலா ஒரு சிலை மருத்துவ அந்த இடத்துல அரிசி மாவ கோலம் போடுங்க இது ஒரு சிறந்த திருப்பணி அதனால கோலம் போடுவதற்கு மட்டுமல்ல அவர்கள் சந்ததி அந்த புண்ணியம் கிடைக்கும் எந்த வீட்டுக்கு முன்னாடி அரிசி மாவால கோலம் போட்டுருவாங்களோ அந்த இடத்துல தீய சக்திகள் அண்டவே அண்டாது இது மாபெரும் உண்மை அந்த வகையில அரிசி மாவ கோலங்கிறது வீட்டை காக்கும் ரட்சைகளாகும் தேவதைகளாகும் கண்டிப்பா கண்டிப்பா செய்யுங்க அது மாதிரி தெய்வீக எந்திரங்களுக்கு சமமான கோலங்களை பூஜை அறையில மட்டுமே தான் போடணும் ஹிருதய கமலம் நவக்கிரக கோலங்கள் ஐஸ்வர்ய கோலம் ஸ்ரீ சக்கர கோலம் இது போன்ற கோலங்களை நம்ம பூஜை அறையில போடலாம் அது மாதிரி அரிசி மாவால மட்டுமே கோலம் போடுறது மிக சிறப்பு ஏன்னா அதை சாப்பிடுற ஜீவராசிகளால நமக்கு அன்னதானம் செய்யற புண்ணியம் கிடைக்கும் அதனால அரிசி மாவால கோலம் போடுறது மிக மிக சிறப்பு பூஜை அறையில ஒரு எலுமிச்ச படத்தை இரண்டாக கட் பண்ணி ரெண்டு பக்கமும் அந்த கட் பண்ற இடத்துல மஞ்சளை ஊசி அதுக்கப்புறம் அந்த படத்து நடுவுல குங்குமம் போட்டு வைங்க அதுக்கப்புறம் காமாட்சியம் விளக்க ஏத்துங்க அதுல தஞ்சதீப எண்ணெயை ஊற்றி தீபம் ஏத்துங்க ஒவ்வொரு எண்ணெய்க்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கு சாதாரண எண்ணெய்க்கு கிடைக்கிற பலனை விட ஆயிரம் மடங்கு அதிக பலனை இந்த பஞ்சதீபம் எண்ணெய் ஏற்றுவதனால கிடைக்குது அது மட்டும் இல்லங்க சுத்தமான எண்ணெயை பயன்படுத்துறது நம்ம பரிகாரத்துக்கு வலு சேர்க்கும் முழு பலனும் நமக்கு கிடைக்கும் ஏன்னா பஞ்சதீப என்னங்கிறது கம்மியான விலையில உருவாக்க முடியாது ஏன்னா நெய் இன்னைக்கு என்ன வைக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும் அது மாதிரி இழுப்ப எண்ணெய் நல்லெண்ணெய் வேப்ப எண்ணெய் விளக்கெண்ணெய் இதெல்லாம் ஆட்டின எண்ணெய்களாக சுத்தமான எண்ணெய்களாக இவர்கள் உருவாக்கியிருக்காங்க இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற குட் பேபி வாட்ஸ்அப் பண்றதுக்கு பண்ணி ஆங்க பரிகாரங்களோட நம்பிக்கையோட செய்யுங்க அப்ப அந்த பிரம்ம ஊர்த்தத்துல இந்த எண்ணெயை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள் குலதெய்வத்தை நிறுத்துங்கள் அதுக்கப்புறம் விநாயகரையும் இந்த அஷ்டலட்சுமி மிக மிக முக்கியம் ஏன்னா அவசர அவசரமா மந்திரத்தை உச்சரிக்காதீங்க நிதானமா உங்களோட மந்திர வார்த்தைகள் இந்த பிரபஞ்சத்துக்கு போய் சேரணும் வலிமையானதாக பொறுமையாக திடமாக உச்சரிக்க வேண்டியது மிக அவசியம் இந்த மந்திரங்கிறது எப்படின்னா ஓம் ஸ்ரீம் இப்படி அந்த பொறுமையாக நிதானமாக திடமாக இருக்க வேண்டும் நம்ம போது அப்ப இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லி கடவுளை வணங்கி அதுக்கப்புறம் இந்த எலுமிச்ச பதத்தை நிலைவாசற்படி ரெண்டு பக்கத்திலையும் எடுத்து வைங்க மறுநாள் அந்த எலுமிச்ச பதத்தை மாத்தணும் இது மாதிரி தொடர்ந்து நீங்க பிரம்ம முகூர்த்தல செய்து வரும்போது அஷ்டவச்சினும் நிரந்தரமாக நமது வீட்டில் குடிக்கொள்வார்கள் அது மாதிரி அல்ல அல்ல குறையாத செல்வங்களை அவர்கள் கொடுப்பார்கள் அது மாதிரி நமக்கு செல்வங்களை சேர்க்கறதுக்கு இன்னொரு பயிற்சியும் இருக்கு அஷ்டலட்சுமி ஆபகாரம் செய்யறது ஆபகாரம் செய்யறது அப்படின்னா என்னன்னா உள்ளங்கையில அஷ்டலட்சுமி வரவழைப்பது இந்த ஆபகாரம் செய்யறது நம்ம பூஜை அறையில கையை நீட்டி அஷ்டலட்சுமிக்கான ஸ்லோகம் சொன்னோம்னா அதாவது இந்த ஸ்லோகத்தை சொன்னோம்னா நம்ம கையில அஷ்டலட்சுமி வந்து இறங்குவார் அதுக்கப்புறம் இந்த கையை நீட்டி எந்த காரியங்கள் நீங்க செஞ்சாலும் அது அப்படியே நடக்கும் ஏன்னா உள்ளங்கையில அஷ்டலட்சுமி இறங்கி இருக்கிறார் இதெல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கை இதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்க இந்த பரிகாரங்கள் தேவையா இதெல்லாம் உண்மையா அப்படின்னா உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஏன்னா உண்மையா முழு நம்பிக்கையோட அந்த பரிகாரங்களை நேர்த்திக்கடனை நம்ம செய்யும் போது அது எந்த காலத்திலுமே வீண் போகாது அது மாதிரி பகவானுக்காக செய்யற செலவு இருக்குல்ல அந்த பணமும் நேரமும் நிச்சயம் பலனை கொடுக்கும் சில பேருக்கு உடனே பலன் கிடைச்சிடும் சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாகும் ஆனா சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த பரிகாரம் செஞ்சோம்னா நமக்கு பலன் கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சு இந்த பரிகாரத்தை செய்வாங்க ஆனா இதுல கொஞ்சம் சிக்கல் இருக்கு இந்த பரிகாரம் உடனே நிவர்த்தி ஆவதும் அல்லது கொஞ்சம் காலங்கள் இழுப்பதும் காரணம் இருக்கு என்ன காரணம் அப்படின்னா அவரவர்களின் பூர்வ கர்மா வினைப்படிதான் இந்த பரிகாரங்களுடைய பலன் நமக்கு உடனே கிடைக்கிறதும் லேட்டா கிடைக்கிறதும் வித்தியாசம் இருக்கு அதனால நண்பர்களே நம்பிக்கையோடு செய்யுங்கள் கண்டிப்பா இந்த பரிகாரம் நமக்கு வெற்றியை கொடுக்கும் என் நண்ப நண்பர்களே நம்ம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம் இந்த வீடியோ கொஞ்சம் பெருசா இருக்கலாம் ஆனால் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றக்கூடிய ஒரு வீடியோ கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க என எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டீங்க ஏதோதோ பண்ணிட்டீங்க நீங்கள் படாத கஷ்டங்கள் இல்லை செய்யாத வேலைகள் இல்லை செய்யாத முயற்சிகள் இல்லை ஏதோதோ பண்ணிட்டீங்க ஆனா இந்த விஷயத்தை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க இந்த ராகு கேது உங்களுக்கு துணையாக இருப்பார் உங்களுடைய நம்பிக்கை மிக மிக துணையாக இருக்கும் வறுமை விபத்து நோய் திடீர் திருப்பங்கள் துரோகம் தோல்விகள் இப்படி எதையெல்லாம் பார்த்து நம்ம அஞ்சுகிறோமோ அதுதான் உண்மையை நமக்கு எடுத்துரைக்கும் அந்த பாடம் நமக்கு மிகவும் வலிமையானது உயிர் போனாலும் உயிர் தேவைக்கும் அபூர்வ சக்தி இந்த விஷயங்களுக்கு உண்டு மாதாபிதா குரு தெய்வங்கள் கற்றுக் கொடுக்காத பாடத்தை கூட இந்த துரோகங்களும் தோல்விகளும் நமக்கு கற்றுக் கொடுக்கும் அப்ப யாரையும் நம்ப வேண்டாம் உனக்கு நீ மட்டும்தான் இருக்க அது மாதிரி உனக்கு துணையாக நிற்பது இறைவன் அதனால நண்பர்களே நீங்கள் வெற்றி மட்டும் பெற்றிருந்தால் ஒரு கண்ணாடியாக இருந்திருப்பீங்க தாக்கத்துக்கு ஆனால் தோல்வி என்பது மாதிரி கல் மாதிரி தங்கம் ஆபரணமாக மாற எத்தனை அடிகளை வாங்குகிறது ஒரு கல் சிலையாவதற்கு எத்தனை அடிகளை வாங்குகிறது நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு அவமானமும் ஒவ்வொரு அசிங்கமும் ஒவ்வொரு தோல்வியும் உங்களை செதுக்கும் உங்களை எதற்கும் தயார்படுத்தும் வடிவமைக்கும் இவ்வளவு நல்ல விஷயங்களை கொண்ட தோல்வியை கண்டு கண்டுபிடிச்ச வெற்றிலிருந்து தோல்வியிலிருந்து பல பாடங்களை கற்று வந்திருக்கிறீர்கள் அலட்சியம் செய்யாமல் யார் சொல்றாங்க அப்படின்னு பார்க்காம என்ன சொல்கிறார்கள் நம்மளால வாழ்க்கையில முடியுமா அப்படின்னு பார்த்து சிந்தித்து செயல்பட்டு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அது மாதிரி பூனையாக இருந்த நீங்கள் புலியாக மட்டுமல்ல சிங்கமாக மாறினால் என்ன நடக்கும் என்று அப்படி அப்படி கெத்தா கெத்தா கார்ல வரும்போது பிளேட்ல வந்து இறங்கும் போதுல இருந்த பைக்ல வரும்போது அப்படி கெத்தா ஒரு நூறு பிசினஸ் மேனுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்து உங்க வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையுங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை சந்தியுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்